அவ எந்த நேரமும் போனோட, எந்த நேரமும் சீரியலுக்கு முன்னால அவ இருந்தா எங்கட புள்ளைட்டையும் அதே பழக்கம் தான் உருவாகும். ரெண்டாவது விடயம் கண்ணியமானவர்களே, அல் முஹப்பா, அன்பு காட்டுங்க, கோபம் காட்டாதீங்க, கோபத்தை காட்டாதீங்க. நிறைய பேர்ட்ட இருக்கிற பழக்கம் என்ன தெரியுமா? கோபம், கோபத்தை காட்டுறது. சொல்லுவாரு, நான் சொன்னா அடங்கி நிற்பார், நான் வந்துட்டா நடுங்கி நிற்பார். சொல்ற வார்த்தை கண்ணியமானவர்களே, மனைவியை பார்த்து சொல்லுவாரு, ஏண்ட மனைவி நான் உள்ளுக்கு வந்துட்டா நடுங்கி நிப்பாவ. கண்ணியமான அப்படி வளர்க்கறதில்ல புள்ளையல, அப்படி வளர்க்கறதில்ல பிள்ளைகள. கண்ணியமானவர்கள், எந்த அளவுக்குண்டா வாப்பா வாராரு அப்படின்னாலே பிள்ளைகள் எல்லாம் போயிட்டு ரூம்ல ஒளிஞ்சு கொண்டிருப்பாங்க, ரூம்ல போய் ஒளிஞ்சு கொண்டிருப்பாங்க. பயம், வாப்பா வந்து என்ன வச்சு சொல்லுவாரோ, மனைவி நடுங்கி நடுங்கி டீய கொண்டு வந்து கொடுப்பா. இப்படியான நிலைமையில அவர் சொல்ற வார்த்தை. கண்ணியமானவர்களே, அப்படி குழந்தைகள் வளர்க்கப்பட தேவையில்லை. குழந்தைகளுக்கு நாங்க அன்பை காட்டுவோம். எங்கட புள்ள எங்கட புள்ள எங்கட வீட்டை விட்டு வெளியே போறானா, வந்து வாப்பாட கைய மோந்து உம்மாட முகத்திய மோந்து, உம்மா நான் போயிட்டு வாரேன், வாப்பா நான் போயிட்டு வாரேன் என்று சொல்லிட்டு போற அளவுக்கு அன்பை நீங்க கொடுங்க. நீங்க எப்ப அன்பை கொடுக்கிறீங்களோ அவன்கிட்ட இருக்கக்கூடிய ரகசியங்களை உங்கள்கிட்ட பகிர ஆரம்பிப்பான், ரகசியங்களை பகிர ஆரம்பிப்பான். இல்லைன்னு சொன்னாதான் பல இடங்கள்ல நாங்க பார்க்கிறோம், தெரியாம அவரோட ஓடி போய்த்தாரே, இவரோட ஓடி போய்த்தாரே, இந்த குழப்பம் எல்லாம் காரணம் அடிப்படை எது தெரியுமா? இங்க விடுற மிஸ்டேக் தான். அதிகமான இடத்துல பாருங்க பார்ப்போம், வாப்பாவுக்கும் மகனுக்கு மத்தியில புரோக்கர், வாப்பாவுக்கும் மகனுக்கு மத்தியில புரோக்கர் இருக்கிறது. யாரு புரோக்கர்? உம்மா. எந்த விடயத்தை வாப்பட்ட சொல்லணுமாக இருந்தா மகன் உம்மா மூலமாகத்தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பயம் பயம் காட்டி வச்சிருக்கிறான். கண்ணியமானவர்களே, நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. நாங்க எப்ப அன்பை காட்டாம வளர்க்கிறோமோ அந்த நேரத்துல எங்கட பிள்ளைகிட்ட ரெண்டு முகம் இருக்கும். வஜிஹைன், ரெண்டு முகத்தோட இருப்பான். ஒரு முகம் வாப்பா இருக்கிற நேரம் ஒரு முகம், வாப்பா இல்லாத நேரம் ஒரு முகத்தோட இருப்பான். வாப்பாக்கு முன்னால நல்லவர், வாப்பா இல்லாத நேரத்துல அவருடைய உள்ள கூத்து முழுமையாக போடுவாரு. கண்ணியமான, இதுதான் பயத்தால் நாங்கள் எங்கட குழந்தையை வளர்ப்பது. அன்பால் வளர்த்தால் எப்பொழுதும் எந்த நேரமும் எங்கட குழந்தைகள் ஒழுங்கான முறையில தீனோட நல்ல முறையில வளரக்கூடியவர்களாக இருப்பார்கள். கண்ணியமானவர்களே, எனவே எங்கட குழந்தைகளை நாங்க அன்பை காட்டி நல்ல முறையில வளர்க்கணும். அதுதான் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கைருக்கும் கைருக்கும் லிஅஹ்லிஹி வ அன கைருக்கும் லிஅஹ்லி.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி. தனது குடும்பத்தில யாரு சிறந்தவராக இருக்கிறாரோ அவர்தான் சிறந்தவர். குடும்பம் என்று சொன்னா, அகல் என்று சொன்னா அதுல புள்ளையும் வரும், மனைவியும் வருவா, எல்லாம் வருவாங்க. அவங்களோட நாங்க எவ்வளவு அன்பாக பண்பாக இருக்கிறோமோ அவர்தான் உலகத்துல நல்லவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ அன கைருக்கும் லி அஹ்லி, நான் எங்களுடைய குடும்பத்தில நான் சிறந்தவனாக இருக்கிறேன், நான் நல்ல சிறந்தவனாக இருக்கிறேன். என்னுடைய குழந்தையிடத்துல, என்னுடைய பிள்ளை, என்னுடைய மனைவியிடத்துல நான் சிறந்தவனாக இருக்கிறேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே கண்ணியமானவர்களே, இரண்டாவது விடயம் அல் முஹப்பா, அன்பை காட்டி நல்ல முறையில எங்களுடைய குழந்தைகளை வளர்க்க ஆரம்பிக்கணும். மூணாவது விடயம் தான்.